வணக்கம். வடக்கு தலை வைக்கக்கூடாது, வாசல் பக்கம் கால் நீட்டக்கூடாது. முதலில் நாம் எப்படி தூங்க வேண்டும் என்று பார்ப்போம். வடக்கு தலை வைத்து படுக்கக்கூடாது. ஏன் அப்படி கூறினார்கள்? பூமிக்கு இரண்டு துருவங்கள் உண்டு. வடதுருவம் நேர் மின்னோட்டம் கொண்டது, தென் துருவம் எதிர் மின்னோட்டம் கொண்டது. இந்த மின்னோட்டம் வடக்கிலிருந்து தெற்கிற்கும் தெற்கிலிருந்து வடக்கிற்கும் செல்லும். அதேபோல் மனிதனின் தலை நேர் மின்னோட்டம் கொண்டது, கால் எதிர் மின்னோட்டம் கொண்டது. நாம் தெற்கு பக்கம் தலை வைத்து வடக்கு பக்கம் கால் நீட்டி படுக்கும்போது பூமியின் நேர் மின்னோட்டம் மனிதனின் எதிர் மின்னோட்டத்துடன் இருக்கும். காந்தத்தின் இயல்புப்படி மின்னோட்டம் சீராக இருக்கும். இதனால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இதனை மாற்றி செய்யும் போது நாம் பகல் முழுவதும் உட்கார்ந்து நடந்து மற்றும் பல வேலைகள் செய்து சேர்த்து வைத்த சக்தி சீர்குலைந்துவிடும். எனவே தெற்கில் தலை வைத்து படுப்பது உத்தமம். இறந்தவர்களுடைய பூத உடலையும் தெற்கே தலை வைத்து படுக்க வைப்பதினால் அநேகம் பேர் அந்த தெற்கு பக்கத்தை விரும்புவதில்லை. ஆனால் தெற்கில் தலை வைப்பதே உத்தமம், வடக்கில் தலை வைப்பது கூடாது. அதேபோல் வாசல் பக்கம் கால் நீட்டக்கூடாது. ஏன் கூறினார்கள்? வீட்டு வாசல் புனிதமானது. அதனால்தான் வீட்டு வாசல் முற்றத்தில் கோலம் போடுகிறார்கள், வாசலில் மாவிலை கட்டி புனிதப்படுத்துகிறார்கள். வீட்டு வாசல் அசுத்தமாகவும் கவனிப்பாரற்றும் இருக்குமாயின் வீட்டில் மகிழ்ச்சியையும் மங்களத்தையும் தரவல்ல ஸ்ரீதேவி வீட்டினுள் புகமாட்டாள் என்பது தமிழர் பண்பாட்டில் வந்த கூற்று. வீடும் அதன் வாசலும் எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் சீதேவி வீட்டில் குடிபுகுவாள். சீதேவி வரும் வாசலை, அதாவது பாதையை நோக்கி கால் நீட்டினால் சீதேவி தன் வருகையை வீட்டார் விரும்பவில்லை என கருதி சீதேவி திரும்பிச் சென்று விடுவாள் என்பதால் தான் வீட்டு வாசலுக்கு கால் நீட்டக்கூடாது என்கிறார்கள். அதாவது வீட்டு வாசல் பக்கம் கால் நீட்டக்கூடாது என்று கூறுகிறார்கள். வீட்டினுள் சீதேவி வராவிட்டால் மூதேவி குடிகொள்வாள் என்பது ஐதீகம். மூதேவி வீட்டினுள் குடிகொண்டால் மகிழ்ச்சி குன்றும், துன்பம் பெருகும். வீட்டு வாசலில் மாவிலை கட்டுவதால் புனிதமாகின்றது. மாவிலையை தேவர்கள் வாசம் செய்வதாக மரபு. இங்கே தேவர்கள் தம்மை வரவேற்க காத்திருக்கிறார்கள் என்பதன் அடையாளமாகவே வாசலில் மாவிலை கட்டப்படுகிறது. மாவிலை கட்டும்போது மிகவும் அவதானம் தேவை. மாவிலையை முன்பக்கம் வளைத்து தொங்க விடுவது தேவர்கள் தலைவணங்கி வரவேற்பதாகவும், மாவிலையை பின்பக்கம் வளைத்து தொங்க விடுவது தேவர்கள் ஸ்ரீதேவியின் வரவை விரும்பவில்லை என கருதுவதாகவும் பொருள் பெறும். அவ்வாறு இல்லாமல் நாம் மாவிலை தோரணத்தை சரியான முறையில் கட்டி தேவர்கள் அதில் குடிகொள்ளச் செய்து ஸ்ரீதேவியை நாம் வரவேற்போம். இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.